மீன் ஒன்றும் இல்லை அன்றைக்கு.
ஒரு மீன் வந்துட்டு அம்புடை. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அம்மாவுக்கு ஒரு முடியும் வந்து நிறைய
அம்மம்மாக்கு சுகர் இல்ல.
அம்மா வந்துட்டு நல்ல ஒரு பஞ்சு போல வந்துட்டு நல்ல வடிவா தோல் சாப்பாடு போட்டு சாப்பிட்ற ஒரு கோப்பை மாதிரி வந்துட்டு கிடக்கு பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நம்பிக்கையா.
ஓகே, எந்த இதில் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வளமை போல வந்துட்டு எங்கண்ட வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறோம். நம்ம வளமை நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் மூத்தத்தில் நிற்கிறோம், வாசலில் நிற்கிறோம். வாசலில் நிற்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அம்மா வந்துட்டு வீடியோ எடுப்போம்னு சொன்னோம். எனக்கு சொல்லிட்டு பெரியம்மாவோட வந்து போயிட்டா. அவள் போயிட்டு வாசலுக்கு இந்த வேறவே அம்மா வாசலை நிப்பாட்டியாச்சு. என்ன நான் சொன்னேன், நின்று எடுப்போம்ட்டு. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அம்மாவுக்கு ஒரு முடியும் வந்து நிறைய ஐயோ
ஆ கேட்டேன்.
பார்த்தீங்களா, ஒரு முடி வந்துட்டு நிறைச்சிட்டாமா, வெள்ளை முடி வந்துட்டு வயசும் போட்டு தானே நம்ம இப்போ எத்தனை வயசு?
அதான் படிவு.
வயசு போய் ஒரு வடி கொண்டு வேற மேலே, அதான் இப்போ வடி வாக்குறாங்க அம்மா. சரி, ஓகே, இப்போ நாங்கள் இந்த கதைக்கிற காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அம்மைக்கு வந்துட்டு இன்றைக்கு ஒரு வித்தியாசமான சமையல் இல்லாமல் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு முன்னம் அம்மா சொன்னோட கொஞ்சம் சமையல் செய்யறேன்னா முன்னுக்கு வந்து குழைச்சி வச்சா தான் பின்னே நம்ம செய்யலாம் என்ன, அதான் முறை.
பின்ன அதுதான் முறை.
என்ன சட்டை எங்காலே அம்மா?
தச்சனா தச்சனா எடுத்தனா.
எங்கால துணி எங்காலே எடுத்து நீங்களே நல்ல வடிவான துணிங்களை வந்துட்டு அம்மா சட்டையும் தைச்சி போட்டிருக்கா.
ம்
ஓகே, இன்றைக்கு வந்துட்டு புது சட்டை இன்றைக்குல புது சத்தம் வந்துட்டு சமையலுமே செய்ய போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. அம்மம்மா அங்கே என்ன யோசிப்பீங்களா? நான் எல்லாம் பார்க்குறேன். நீங்கள் கதை எங்க உறவுகளோட வீடியோ இப்போ பார்க்கறது இல்லை, என்ன ரீசன்?
ஆமாம், அதை காய்ச்சி நிற்கிறது.
கதை எங்க இருக்கா? கதை எங்க நீங்கள் கதைச்சே தான் பார்ப்பீங்க.
உண்மைதான். எங்களோட வீடியோவுக்கு முதல் ஆரம்பத்துலேருந்து நிறைய பேர் சப்போர்ட்டாக இருந்தவ.
ஆ
ஆனால் இப்போ நான் நினைச்சேன் இன்னும் சப்போர்ட்டாக பிடிச்சொண்டு போகணும்னு பார்த்தா நான் குறைஞ்சு கொண்டு தான் போகுது.
குறைஞ்ச என்ன போவேன் என்னன்னு தெரியல, என்ன விளக்கம்னு தெரியல. ஓகே, நீங்கள் பாருங்க, பார்த்து நல்ல சப்போர்ட்டோட தாங்க. நீங்கள் என்ன மாதிரி பார்க்கணும், என்ன வீடியோ உங்களுக்கு எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னால் அதையுமே நாங்கள் தரக்கூடிய மாதிரி இருக்குமே என்ன.
முதல்ல அப்படி தான் கேட்டு கேட்டு அந்த சமையல் செய்து காட்டுங்க, இந்த சமையல் செய்து காட்டுங்க.
ம்
ஒவ்வொரு சமையலும் நான் செய்தேன். நான் பார்த்து நீங்கள் நல்லதுன்னு சொல்லி நிறைய பேர் இது கமெண்ட்ல எல்லாம் சொல்லியிருந்தேன்.
ம்
ஆனால் இப்போ எங்களோட வீடியோக்கு
ம் ஏதோ பிடிக்கல போல இருக்குங்களே.
அப்படி பிடிக்கலன்னு சொல்லக்கூடாது, நேர பிரச்சனை எல்லாம் இருக்கலாம்.
சரி, ஓகே, இப்போ நாங்கள் இப்போ கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் உள்ளே போய் அந்த சமையல் செய்கிறத தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறக்கு முன்னாடி சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலேக்கு பெல் பண்ண போகணும் சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். தயவு செய்து எங்களை வீடியோ பார்த்து ஒரு சப்போர்ட்டை வந்து தாங்குவோம். நம்ம இப்போ நாங்கள் உள்ளே போய் அந்த சமையல் என்ன செய்யறேன்னு பார்ப்போம்.
ம்
அந்த சமையல் பேர் என்ன?
அப்பா
appam. அந்த அப்பத்தை நாங்கள் எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். வாங்கோ. முன்னுக்கு நாங்கள் appam செய்ய போன இடத்துல எங்கள் அம்மம்மா பாருங்கோ ஏதோ வந்துட்டு வெட்டி கொண்டு நிற்கிறாங்க. மஞ்சள் பாருங்க, என்னென்ன செய்யுது?
வெண்ணாண்டி சொல்லுவாங்க.
ஆ, இது கோவா இல்லையே, என்ன செய்யுங்க அது?
ம் வறுக்க சுண்டுறா.
சுட போறீங்க, சுட போறீங்க.
சுண்டுறாரு.
ஆ, சுண்டுறதாக்கா. சரி, அன்றைக்கு மரக்கறி தானே என்ன?
இந்த மிளகாய் மீன் ஒன்றும் இல்லை அன்றைக்கு.
ஒரு மீன் வந்துட்டு அம்புடையில அன்றைக்கு.
மீனும் இல்லை.
ம்.
நீங்கள் ஏதோ மீன் தின்றத.
அதான் நம்மம்மா இருந்து அழால அழுது போட்டு இப்போ இருந்து சமைக்கிறேன்னு மீன் இல்லையாண்டு.
ஏ சும்மா நீங்கள் மீன் மீன் இல்லாட்டி இது நல்ல கதை இல்லை.
நீங்கள் அழுகிற நீங்கள்லானேன்னு.
நாங்கள் மிளகறி கூட சாப்பிடுறோம்.
ம்.
ம்.
மீனை விட மிளகாய்
ஆனால் அம்மம்மா கொஞ்சம் சொக்குகள் வச்சு போட்டு என்ன அம்மா?
ஓ தெரியாது.
என்ன விளக்கம்? என்ன விளக்கம்?
அது உண்மை கிடைக்குதாடா?
முகம் இறைக்குதே இப்படி வடிவா இருக்குமே.
பூசியாளம் போட்டா கண் முழிக்க இல்லாம கிடக்கு.
ம். ஆ, அப்போ கண்ணை மூடிடுங்க.
ஒன்றும் தின்ன இனிப்பாக தின்னக்கூடாண்டா. அப்ப என்ன சாப்பிட்றோம்?
ம். இப்படியான இலையில சாப்பிட்டு சாப்பிட்றானே.
அது சத்தோ
அதுதான் சாப்பிடணும்.
ஆ, சத்து.
சத்தோ மா குடிக்கிறேன் நான்.
ம்.
அப்போ இது பப்பாசி பழம் அதை இதை வாங்கி சாப்பிடலாமாண்டா.
ம்.
பேரிச்சம்பழம் அது அது சீனிகள் இனிப்பு பழமே தின்ன கொண்டு தின்னக்கூடாதான்.
ம். எல்லாம் சீனி சாப்பிடக்கூடாது. இப்படி இலையில வேண்டி சாப்பிடுங்க. வெத்தலை அப்படிங்களா? கசக்க கசக்க
அது திட்டுற அப்புறம் இதில் சாப்பிடுவோம் தானே.
இலையை சாப்பிடு கொஞ்சம் வாங்க. அம்மா சின்ன சின்ன நான் வந்துட்டு குருணி குருணியாக வெட்டுற இலைய எல்லாத்தையும் நாங்கள் வெட்டுங்க. நாங்கள் அங்கே appam சொல்கிறாக்க என்ன செய்யறேன்னு பார்ப்போம். சரி அம்மா, இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
நான் இப்போ ஒரு 1/4 கிலோ அரிசி தான் எடுத்தேன்.
ம். 1/4 கிலோ என்ன அரிசி?
வெள்ளை அரிசி.
வெள்ளை அரிசி எடுத்த நீங்கள். ம்.
ஓ, அப்போ இது தேங்காய் பூ, இது வெள்ளை அவல்.
ம். வெள்ளையா வெள்ளை வந்து ஊற விட்டு கிடக்கு.
ஊற விட்டேன்னு இப்போ தன்னம் போட்டேன். அது ஊற விட தேவையில்லை, டப்பண்டு வந்துடும்.
ம்.
வடிவா கழுவி போட்டு ரெண்டு தண்ணியில் கழுவி போட்டு நான் ஊற வச்சேன்.
ம்.
நான் ஊற வச்சு ஒரு 3/4 மணி நேரத்துக்கு மேலேயா போச்சு.
இந்த அரிசி ஊற விட்டு ஒரு 3/4 மணி நேரம் ஆச்சணும்.
அப்போ இதை நான் இங்கே என்ன செய்ய போறேன்னா மிக்சியில் அடித்து தேங்காயும் அடித்து இது அவலையும் அடித்து எல்லாத்தையும் ஒண்டா வச்சு புளிக்க வச்சு மூடி வச்சுட்டு சேர்ந்து பின்னேரம் சுடுறது அப்பத்துக்கு.
ம். ம். ம்.
அப்போ இதை
எங்க அவனை காணே விழுந்துட்டான் கட்டாள். ஓடி வாங்க.
இது இடைக்கைகளில் வந்து குருநலா இருக்கக்கூடாது.
ம்.
நடுநடுண்டு அதே எடுத்துட்டு இது நான் எங்களே தான் எடுத்துட்டு வாண்டுறேன் பொடியுமோ.
புது மிக்சியா?
இது அந்த கப்பு 3 கப் வந்த இந்த மிக்சியோட 3 கப் வந்த அதுல சின்ன 2 பெருசும் வந்தது.
ம். ம்.
வந்த இடத்துல நான் இதை வச்சேனா தேவைப்படும் உண்டு வச்சபடியா அந்த இது பழுதா போச்சு மற்ற கப்பு.
ம். ம். கழுவுங்க. ம்.
இதுதான் உண்டு நல்லதா கிடக்கு. அப்ப இப்ப இதை அந்த இந்த கீழ் வா இதை விட்டுடுது.
அதுவும் நல்ல கீழே அந்த இதொன்று போட்டால் நல்லா ரப்பர் ஒன்று.
அப்ப கடையில கொடுப்போம்.
ம்.
இப்போதைக்கு நான் என்ன செய்ய போறேன்னா இதை அரைப்போம்.
சரி, ஓகே. இப்போ இந்த அரிசியை மட்டுமே நாங்கள் வந்துட்டு அரைச்சி எடுக்கணும் தானே?
இது பெரிய கப்பு, 3 கேவி தான் பெருசு.
ம்.
சம்பளம் இது ஒரு பற்றி நல்ல பெருசுனதை விட
ஒன்று வச்சது பாவைக்காம உதவுதானே. மிக்சி வடிவில்லாமல் போட்டு நான் கப்பு புதுசாக கிடக்கு.
இந்த கப்பு இது மிக்சின்னு அந்த கட்டை வச்சுட்டு
ம் சரி, இப்போ நாங்கள் இதை வந்து அரைச்சி எடுக்க போகணுமே, நம்ம சத்தமாக இருக்கும். இப்போ நாங்கள் இதை அரிசியை அரைச்சி போட்டு இதையும் போட போறீங்களோ?
இதை போடுவோம். அதை ஒன்றா போடுறது பெருசு தானே போட்டது இருக்குல்ல.
ஓகே, அவலையும் போடுவோம் நாங்கள், தேங்காய் பூவையும் போடுவோம்.
ம் போட்டு அரைப்போம்.
அரைப்போம், அரைங்க பாப்போம், சத்தம் கேட்கும்
சரி, தண்ணி தண்ணி தொட்டு தண்ணி மாதிரி தொட்டு
பா.
இந்த கணக்கை விட்டாலே விடாது.
ம்
சரி, அரைச்சிட்டு பார்ப்போம்.
ஏன் காட்ட மாட்டேங்க அரைக்கிறது?
அப்படி அன்றைய சத்தமாக கிடக்கும். நல்ல இருக்கும்.
போடுங்க பார்ப்போம். கப்பும் படிவா கிடக்கு, வடிவம். சரி, ஓகே, நான் அரைச்சி போட்டு பார்ப்போம் என்னம்மா.
ம் இங்கே பாரு,
சரிம்மா, இப்போ நல்லா அடிச்சிட்டிங்களே. ம் இங்கே பாருங்க, நல்ல வெள்ளை கலரில் வந்து அடிச்சாச்சே.
அதான் வெள்ளை அப்பம்.
வித்தியாசமான முறையில் ஒரு வெள்ளை அப்பம் என்ன
ம்
அம்மாண்ட கண்டுபிடிப்போம்.
ஓ,
இந்த போத்தல் மூடி வந்து உடைஞ்சிட்டு சரியோ, அம்மா சொப்பி நனைஞ்சிருக்கு
அது போத்தல் முடியல can.
Can.
சரி, இதை நாங்கள் நல்லபடியாக அப்படி கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு அது ஒரு புளிக்கட்டுக்கும் ஒரு 6-7 மணி அளமாக கிடந்து புளிச்சு வந்தால் நல்ல சொப்டாக வரும்.
சரி. ம் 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 ஓ
நல்ல பஞ்சு மாதிரி வரும் வெள்ளையப்பம்.
ம் இப்போ நாங்கள் செய்வோம் தெரியுமா, அந்த பாலப்பம் வெள்ளையப்பம் அதே மாதிரியோ இல்லாட்டி
இதுக்கு என்ன அது பாலப்பம்
இல்லை வெள்ளையப்பம்னு செய்வோம் சின்ன பிள்ளைகளுக்கு.
பண்ணுற அது
அதே.
அம்மாவுக்கு பாவம் சர்க்கரையும் போடக்கூடாது, சீனியெல்லாம் பெருசாக கொடுக்கக்கூடாது.
ம்
இதுன்னு சொன்னால் அம்மா தண்ணியோடையும் சாப்பிடுவா.
ம் சம்பளம் ஒன்று செஞ்சால் இல்லை.
வெள்ளை சம்பல் நல்லா.
ம்
சரி,
சரி, ஓகே. இது நாங்கள் நல்லபடியாக வந்துட்டு ஒரு 5 மணி நேரம் மேடம், 5 மணி நேரம் காணும்.
இதை மூடி போட்டு மூடி வைப்போம். எத்தனை மணிக்கு வைப்போம்?
5 மணி நேரம் காணும். இப்போ என்ன நேரம்?
இப்போ 11.
இப்போ 11 12, ஒரு 3 மணி 4 மணி போல் செய்வோம்.
ஆ சரியா, இதை மூடி போட்டு மூடுவோம்.
ம் என்ன மூடி போட்டு மூட மாட்டேன்.
இப்படி மூடி விடுவோம்.
சரி சரியா, மூடி வச்சுட்டு நாங்கள் ஒரு 3 மணி போல் பார்ப்போம். இப்போ நேரம் வந்து 12 மணி, ஒரு 3 மணி தேலம் காணும் போல அப்படி வச்சுட்டு பார்ப்போம்.
அது குளிச்சு
என்னம்மா அது மட்டும் நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க.
பாட்டு பாட மாட்டேன் நான்.
ஆ சரி, ஓகே, நாங்கள் வச்சுட்டு ஓகே. இப்போ வந்துட்டு நாங்கள் ஒரு 4 மணி நேரம் கூட வச்சு எடுத்தாச்சு என்னம்மா.
இங்கே புளிச்சு
ஓகே, இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு புளிச்சு வந்துட்டு என்ன
தண்ணி விட்டு கிடக்கும்.
உப்பு
இப்போ என்ன செய்வோம் உங்க?
உப்பு கொஞ்சம் போடணுமே என்ன?
ம் தம்பி பாருங்க, வெக்க தாங்கி இல்லாமல் உடுப்பு கழட்டி நிற்கிறானே.
பாத்து
அது தேங்காய் பால் தானே.
போடா, உடுப்பு போடு.
என்ன பண்ணிட்டேன்?
என்ன இந்த தேங்காய் போட்டு அடிச்சது இல்லை.
ம் ம்
கனகம்பூல ஓடும்.
கொஞ்சமாக போடணும்.
ஐயோ கனக
ஆமாம்மா, I love you, love you too சொல்லுங்க. சொல்லணும் இருக்கா?
ஓகே, இது வந்து நல்ல வடிவாக நாங்கள் இப்போ உப்பெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி இப்போ என்ன செய்யணும்?
சரி சுடுவோம் கொண்டு அப்போ.
என்னது
சரி
ம்
தண்ணி ஆண்டோடி இருக்கணும் கொஞ்சம்.
தாங்க appam appam ரெடி ஆகிட்டு என்ன
தண்ணி இருந்தாக்கா அந்த கசிவு மிகுத்த
சரி அதில் போய் பார்ப்போம்.
சீங்க போட்டுருங்க.
இதில்? ஓகே, நாங்கள் அங்கே போய் சரியாம்மா. இப்போ நாங்கள் நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோமல்லோ. இப்போ என்ன செய்யணும்?
சட்டி காயட்டும்.
சட்டி காயட்டும். வழியில் வச்சா காயாதோ? ஆமாம் அம்மா, கொடுப்பு பல்லு வரப்போகுது எனக்கு உழை.
பல்லு இது செய்துட்டு உங்க கொழுக்கட்டை
பயிர் கிடையாது. அரிசி போட்டு கொண்ட வயல உள்ள போட்டு போட்டு
ம் ஓகேங்க. அடுப்பு நல்ல வெள்ளை கலர் வடிவாக தான் கிடக்கேன்.
அதான் வெள்ளை அப்பம்.
ம் ஓகே, இங்கே சட்டி கேட்பாங்க, புது சட்டியோ?
வாசனை
இந்த சட்டியில விதையில 2500 ரூபா.
ம் இல்லை
ஏன்
சுலாவும் அம்மா சொல்ற சுலாவும் சுலாவும்.
சுலா சுலா சுலா
அதான் தண்ணி ஆனாது. இதுக்கு என்ன விலை?
சக்கரை போட போறீங்களோ? இது வெள்ளையப்பம் தானே?
சரி,
இது அம்மம்மாக்கு சுகர் இல்ல
ம்
இப்படி வராது நடுவே
வருமுங்கோ, வளைஞ்சு வருமுங்கோ ஒரு கை
தண்ணி நெருப்ப கூட. ஆ
ஆ இப்போ என்ன செய்யணும்?
அது
சரி ஓகே, இங்கே பாருங்க, நம்மளுடைய வச்சாச்சும் கொஞ்சம் போய் கொண்டு வரட்டும் காட்டுறோம் என்ன.
அப்படி அடி எல்லாம் விளம்பும்.
ம் சரிம்மா, இப்போ appam பொங்கி வந்துட்டேன், அடுங்கோ.
அம்மாவோட
இங்கே அப்பத்தை பாருங்க, பேப்பர் மே வந்துட்டு.
அம்மா பத்தி எடுக்கும்.
வாவ்,
பாலப்பம் வெள்ளையப்பம்.
இது என்ன இப்படி வந்துட்டுது? மகனுக்கு அந்த பண்டிகை கொடுத்த நல்ல மணி appam.
ஆரோக்கியத்தை சுத்தாதே என்ன
சுத்துங்கோ சுத்துங்கோ,
உங்களால் மகனோட
கரெக்டா
என்ன சுத்த விட்டா தானே நீங்கள்?
வடிவா பாருங்க, பார்த்தா தான் செய்வீங்களே.
ஐயோ
இப்போ நான் என்ன செஞ்சேன்? நான் இப்போ
சொத்தி appam
சொத்தி appam அம்மம்மா மாதிரி ஒரு appam இருக்கத்தானே வேணும். என்ன
கை கிடந்தா
என்ன ஆமாம்மா, உங்களை மாதிரி ஒரு appam இருக்கத்தானே வேணும்.
அதுதான் இங்கே
பாப்பம்
நடுவே இல்லை பார்த்துக்க, நடுவே இருக்காங்க.
வடிவா செஞ்சு போடாம சுழகளை வச்சு காட்டும், நல்லா இருக்கு.
இதுக்கு பாதி விட்டு சுடணும்.
இது வெள்ளை பால் வச்சுருக்கேன்.
எப்படி அந்த அவ அவருக்கு சொன்ன தான் விடுமா
இங்கே பாருங்க, இந்த appam வடிவா வந்துட்டு தானே நல்லபடியா புளிச்சு தான் வந்துருக்கு இப்படி.
புளிச்சு போச்சு என்ன
இங்கே நாங்கள் இல்லை அப்பத்தையும் வந்து சுடுவோம் மலமாவோட சுடுவோம் வடிவா.
ஓகே, எங்கால பார்த்தா தெரியும் அம்மா பாருங்க அப்பம்மா வாய. ஓகே, என்ன அம்மா செய்ய போறீங்க?
ஆமாம்மா,
ஆழம் வந்து என்ன போடுங்க அப்பம் அப்பம்
அம்மா அத்தையோட நினைக்கிறா. இங்கே பாருங்க, அம்மா வந்துட்டு இப்போ இதில் வந்துட்டு சம்பளம் அரைக்க போறீங்களே என்ன? இங்கே தம்பியை பாருங்க, பாப்போம்டா, மோத்தக்க மறைக்காடா. இங்கே பாருங்க அப்பத்தை நல்லபடியாக வந்து அம்மா சுட்டு கொண்டு இருக்கு appam. இப்போ நாங்கள் சம்பளமே வந்து அடிக்க போகிறோம். என்னம்மா சம்பளம் அடிக்க வந்து உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். நான் சொன்னால் சேட்டை போடுறான்னு சொல்லி கேட்குறான் இல்லையே மக்களே, சொல்லி கேட்கணும் மக்களே. இப்போ நாங்கள் இல்லை அப்பத்தையுமே சுடுவோம்னு சுட்டு போட்டு காட்டுறோம். என்னம்மா நல்ல வடிவாக கிடக்கு அப்பத்தை பார்க்க வந்து நல்லா கிடக்கு.
நல்லா உள்ளதுண்ணே.
இங்கே தேங்காய் போட்டு எடுத்து வச்சுக்க வேணும்டா. இது வந்துட்டு சம்பல் அடிக்கிறா காண்டி என்ன
வெள்ளையப்பத்துக்கு சம்பல்.
வெள்ளை அப்பத்தை அம்மா சுற்றுலா காட்டுவோம்
ஏதாடி மிளகாய்.
மனுஷியோட ஒன்றும் தெரியாது தெரியுமா?
ஆனால் கொஞ்சம் வாசம் வருது அம்மா, ஏதோ வருது.
என்ன வாசம்?
இப்போ நாங்கள் அப்பத்தை சுட்டு போட காட்டுறோம். அப்படி சம்பல் அடிக்கிறப்பாங்க. ஓகே, இங்கே வந்துட்டு அம்மா சம்பல் அடிக்க போகிறா. அந்த வெள்ளை அப்பத்துக்கு வந்துட்டு சம்பளம் நாங்கள் அடிக்க போகிறோம். அப்போ அம்மா வந்து உங்களுக்கு காட்ட போகிறா. இங்கே பாருங்க, கட்டத்தூள் வந்துட்டு கொஞ்சம் என்ன கட்டத்தூள் இடிச்சு வச்சு நாங்கள் வச்சுக்கோம்.
ம்
இடிச்சு வச்சுக்கோம், இல்லை செஞ்சது அது.
செஞ்சு வச்சு கிடக்கு.
உப்பு கொஞ்சம்.
ஒரு மிளகா வண்டி காணுமே.
ஓ இப்போ இடிச்சு வச்ச உடனே நல்ல என்ன காணும். உப்பு உப்பு தேவையான அளவு. அம்மாவுக்கு சம்பல் அடிக்கணும் தான் சரி. ஏன் ப்ரோ அடிப்பான்னு? ஆனால் இங்கே வேற என்ன இருக்கும் அம்மா. ரைட்,
அம்மா இப்படிதான்.
என்னண்டு பழிக்கிறாம அம்மாவை. ரைட், வெங்காயம் எல்லாம் போட்டு அடிப்போம்.
இது நான் அன்றைக்கு துண்டு மிளகாய் தூள் அடிச்சு வச்சேன்.
ம் வெங்காயத்தை தோலோட போடும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
ம் இங்கே பாரு, இங்கே வந்து appam எல்லாமே வந்து அம்மா சுட்டு கொண்டே இருக்கு. அஞ்சு ரூபா ரப்பர் சுடாது அப்படி அஞ்சு இந்த appam வேறு லெவலில் வந்துட்டு வந்துட்டுது. அதே மாதிரி வந்துட்டு எத்தனை appam பண்ணுறாங்க? 3 4 5 appam வந்து இப்போ ரெடி ஆகிட்டு தானே. 5 appam.
5.
ஓ, இதில் 3 4, இதில் 5. தம்பி ஒன்று சாப்பிட்டா 6 6 appam ரெடி. ஓகே, இதுக்கு வந்து நம்ம உள்ளியெல்லாம் உரிச்சு போடுறீங்களே நம்மம்மா. இதை நாங்கள் அப்படியே எட்டிக்கணும் ஜி. ரைட், தேங்காய் போடு போடுங்க போடுங்க தேங்காய் பூ. நல்ல சாம்பார் தானே.
இதா
சரி ஓகே, இப்போ சம்பளை முடிச்சு போட்டு இந்த appam எல்லாம் அதை சுட்டு போட்டு காட்டுறேன் கடைசியில். என்னம்மா இப்போ நாங்கள் சம்பல் அதை முடிச்சு போட்டு பார்ப்போம். மஞ்சள் பாருங்கக்கா.
ஓ
ரைட், இப்போ நாங்கள் சம்பல் அடி பார்த்துட்டீங்க, இங்கே பார்த்துட்டீங்க. பார்த்து தரோம். 1 2 3 4 5 6 7 8 9.
நிறமே இல்லையா நம்ம சம்பல்?
ஆ,
அம்மா
அது பக்கத்துல கிடக்கும் மிளகாத்தூள்.
சரி, அம்மாவுக்கு இது நடந்துச்சு. அப்போ தான் அந்த சுட்டு கொண்டு வாங்க, நாங்கள் சுட்டு எடுத்துட்டு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு appam எல்லாமே வந்து சுட்டு முடிஞ்சது. நம்மம்மா உள்ளுக்கு வந்து சுட்டு நாங்கள் இப்போ தான் வந்து சுட்டு முடிஞ்சது. இங்கே பாருங்க அப்பத்தை உண்மைக்கு வந்துட்டு நல்ல ஒரு பஞ்சு போல வந்துட்டு நல்ல வடிவாக தோல் மாதிரி இருக்கு. அம்மா இங்கே கிட்ட வந்து காட்டுறாம்பி. இங்கே ஒரு சாப்பாடு போட்டு சாப்பிட்ற ஒரு கோப்பை மாதிரி வந்துட்டு கிடக்கு பாருங்க. உண்மைக்கு வந்து அவ்வளோத்துல வந்து நல்லா இருக்குது. உண்மைக்கு வந்து அப்படியே சோறு போட்டு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. அவ்வளோத்துல வந்து நல்லா இருக்கா. மங்கள வாங்க மங்கள இங்கே பாருங்க, நல்ல ஒரு appam.
சம்பல் appam ரெடி.
எப்படிங்க அம்மா நான் சாப்பிட்டு காட்டுறேன். இங்கே ஒரு அப்பத்தை எடுத்து அப்படி நாங்கள் சும்மா நார்மலாக வந்து வெள்ளை அப்பம் வந்து பெருசாக பிடிக்காது. அந்த அம்மாண்டே செஞ்சு நாங்கள் வந்து சாப்பிடணும் தானே வேணும் அதுகளை. என்ன என் அம்மா இப்போ ரெண்டு கையாலையும் பிடிச்சோன்னே நிற்கிறேன், விடவே மாட்டீங்க போல.
பனிங்கத்தை போடுறேன்.
சாமத்தியை விட்டுக்கு தட்டு பிடிச்ச மாதிரி பிடிச்ச நிற்கிறீங்களா என்ன?
அந்த மாதிரி இருக்கு.
பாப்போம் சம்பல் இங்கே வாங்க, பூ போல சம்பல் இங்கே வாங்க. இங்கே பூ போல வந்துட்டு சம்பளம் இது இங்கே வாங்க. ஓகே, டேஸ்ட் பண்ணுவோம். நல்லா இருக்கு. வெங்காயம் போட்டு நல்லா இருக்கு சம்பலுக்கு.
வெங்காயமே உள்ளி,
ம்
அதை விட இல்லை அந்த appam இல்லை.
வெள்ளை வெங்காயம் சின்ன அம்மா கிடக்குனாலே
ஆ
எட்டு பேருக்கு சாப்பிடலாம்.
நீ சாப்பிடு.
நல்லா இருக்கு. வா,
நீ காணும் சாப்பிட்டா பெரிய சாப்பிடணும்.
அம்மாக்கு நிச்சயம் இருக்கு.
எங்க போகிறீங்க?
இப்போ அடி
பிடிச்சி நிற்கிறேன் உங்களுக்கு. சரியா புரியுதா எப்படி?
விடு விடு.
நல்ல appam, வெள்ளை appam.
ம் ஆ appam ரொம்ப டேஸ்டாக இருக்குண்ணே.
எல்லாத்துக்கும் பிரிக்கிறாவோ?
எல்லாத்துலையும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்குங்க.
அது என்ன சொல்ல appam? வெள்ளை அரிசி, தேங்காய், அவல் போட்டுட்டு அடிச்சுட்டு வச்சுட்டு ஏன் நாங்கள் கடையில் வேண்டி சாப்பிடணும்?
ம் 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 ம்
கடையில் சோழி 50 ரூபாங்க.
ம் கடையில் ஒரு சோடி வந்துட்டு இப்போ 90 ரூபா கிட்ட வரும். ஆமாண்ணே, விலை கூட வேணும் இப்போ.
50 ரூபா.
என்ன 100 ரூபா அப்படி.
ஓ இப்போ நம்ம அங்கே முந்தி வாங்கணும்.
உண்மைக்கு நல்லா கண்டிப்பாக நீங்களுமே இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உண்மைக்கு வந்து வேற லெவலில் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். இதே மாதிரி வேறு என்ன சாப்பாடு உங்களுக்கு தேவைன்றதுமே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கன்னா நாங்கள் உங்களுக்கு செஞ்சு காட்டுவோம்.
நீங்க சொல்லுங்க, நாங்க செய்து சாப்பிடுறோம்.
ம் முடிச்சுக்கொள்வோம் வேணாம்மா.
ஓ.
நாங்கள் அந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அந்த வீடியோ கருத்தில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய் பாய் பாய்.
பாய்.